தவெக தொண்டர்களுக்கு ஒரு சந்தோஷமான அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்னையோட 2 வருஷம் முடிவடையுது. நாளைக்கு அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி தவெக 3ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இந்த 2 வருஷத்துல தமிழக வெற்றி கழகத்தோட வளர்ச்சி ஒரு அபரிவிதமான வளர்ச்சியா இருந்திருக்கு அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. ஓகே, இப்ப கிடைச்சிருக்க ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் தவெக கட்சி சார்பா 3 பாடல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாட்டு கட்சி கொடியோட பெருமையை சொல்ற வகையில கொடுத்திருந்தாங்க. அந்த கொடி பாட்டுக்கு மியூசிக் டைரக்டர் தமன் இசையமைச்சிருந்தாரு. பாடலாசிரியர் விவேக் அந்த பாடலை எழுதியிருந்தாரு. தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பாடல் பயங்கர ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். சிட்டில இருந்து வில்லேஜ் வரைக்கும் அந்த பாட்டுக்கு செம்ம வரவேற்பு இருந்தது. 2 வருஷத்துல தவெக இவ்வளவு பெரிய கட்சியா வளர்ந்ததுக்கு அந்த கொடி பாடலும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, அடுத்தபடியா தவெக ரெண்டாவது பாடலா கொள்கை பாடலை ரிலீஸ் பண்ணாங்க. கட்சியோட கொள்கையை சொல்லக்கூடிய வகையில அந்த பாடல் இருந்தது. பாடகர் அறிவு இந்த பாட்டுக்கான வரிகளை எழுதி அவரே இசையமைச்சு பாடவும் செஞ்சாரு. தளபதியும் பாத்தீங்கன்னா இந்த பாட்டுல 2 இடத்துல வாய்ஸ் கொடுத்திருப்பாரு. பட் கொடி பாடல் அளவுக்கு இந்த கொள்கை பாடல் ஹிட் அடிச்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். பாட்டு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கும். ஆனா கொடி பாடல் அளவுக்கு இந்த பாட்டுக்கு ஒரு வரவேற்பு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியா தவெக கட்சி சார்பா உங்க விஜய் நான் வரேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு. தளபதியோட சுற்றுப்பயணத்துக்காக இந்த பாட்டை ரெடி பண்ணியிருந்தாங்க. சோ இந்த பாட்டு கொடி பாட்டெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கொடி பாட்டை விட இந்த பாட்டு தான் பயங்கர ஹிட். இந்த பாட்டுக்கும் தமன் மியூசிக் பண்ணி விவேக் தான் பாடல் வரிகளை எழுதியிருந்தாரு. எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்கவே சலிக்காது. அப்படி ஒரு தரமான பாட்டா இப்ப வரைக்கும் உங்க விஜய் நான் வரேன் அப்படிங்கிற பாட்டு இருந்துட்டு இருக்கு. ஓகே, இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய தேர்தல் ஆணையம் தவெக கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கி இருக்காங்க. இந்த விசில் சின்னம் கொடுக்கப்பட்ட ஒரே நாள்ல தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில போய் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில விசில் சின்னத்துக்காக ஒரு பாடலை தளபதி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காராம். இந்த பாட்டுக்கும் தமன் தான் மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விவேக் தான் பாடல் வரிகளை எழுதியிருக்காராம். சோ ஒவ்வொரு வரிகளும் நெருப்பா இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். சோ கூடிய சீக்கிரம் விசில் சின்னத்துக்கான பாட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.